தமிழ்நாடு முதல்வர் திரு முக ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கிறோம். உங்களுடைய ஆட்சிக்கு எதிராக தங்களால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளே நடந்து கொள்கிறது என்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். இன்னைக்கு குரூப் 2 எக்ஸாம்ல தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி ஒரு முக்கியமான கேள்விக்கு 5 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அதுல pasumpon முத்துராமலிங்க தேவரை அவருடைய கெஜெட்ல பாராளுமன்றத்திலும் சரி சட்டமன்றத்திலையும் முத்துராமலிங்க தேவர் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அவருடைய சர்டிபிகேட்லயும் முத்துராமலிங்க தேவர் தான் இருக்கு. சாதி வெறி பிடித்த டிஎன்பிஎஸ்சி உள்ள அதிகாரிகள் முத்துராமலிங்கனார் அப்படின்னு சொல்லி உரிமையில போட்டிருக்காங்க. எங்க மிகவும் எங்களுக்கு வேதனையா இருக்கு. எங்களுடைய அடையாளத்தை கண் முன்னாலேயே வந்து அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாண்புமிகு முதல்வர் இதுல தனி கவனம் செலுத்தணும். இதெல்லாம் சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் எங்க சமூகத்தை. அதாவது நாங்க தெய்வமா கும்பிடுற முத்துராமலிங்க தேவரையே நீங்க முத்துராமலிங்கனார் அப்படின்னு சுருக்குனீங்க அப்படின்னா அப்ப இதை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க ஒண்ணும் கோழைகள் இல்ல. மாண்புமிகு முதல்வர் உங்கள் மீது மிகுந்த வந்து நம்பிக்கை வச்சிருக்கிறோம். இதை உடனடியா மாத்திக்கொள்ளணும்னு சொல்லி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாகவும் PMT மக்கள் பாதுகாப்பு சார்பாகவும் நான் தெரிவித்துக் கொள்றேன்.